அது அதிகப்படுத்திய
சார், பட் இவங்க மூணு மணிக்கு வந்தால் கூட நம்ம டோக்கன் வாங்கி வச்சுட்டு பண்ணி அதாவது அவங்க இதுக்கு நம்ம
போன வாரம் நடந்ததுக்கே இன்னும் ஏப்பா நானே சொல்லி இருக்கேன், போனதுலேருந்து அன்னைக்கு போட்டு விட்டதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருக்கு.
கூட்டமாக இருக்கு. எல்லாரும் டோக்கன் கொடுத்து நிறைய பேர் உட்காந்துட்டாங்க. ஒரே நேரத்தில் ஆயிரத்தி ஐநூறு வீடு புது வீடு கேட்டோம்,
அந்த ஜேபி அந்த ஆண்டார்
புது வீடு கேட்டோம், மகளிர் தொகை கேட்டோம்.
அப்புறமா அந்த மகளிர் தொகை கேட்டோம், ஆயிரம் ரூபாய் கேட்டோம், ஒரு ஐநூறு ஐநூறு வந்துருச்சு.
அந்த ரெண்டு தான் வந்து அதிகபட்சமான
அந்த பிரச்சனையினால இவங்களுக்கு டோக்கன் கொடுக்க முடியல. எங்களுக்கு டோக்கன் தாங்கன்னு சொல்லி உட்காந்துட்டாங்க.
சார், ஐம்பத்தஞ்சாவது வார்டுக்கு ரேஷன் கடைக்கு மட்டும் தான் ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க.
ஒரு ஸ்லிப்பு கொடுத்துருக்காங்க.
எம்எல்ஏ
அந்த ஸ்லிப்பு
கொடுத்தவங்களுக்கெல்லாம்
முப்பதாம் தேதி டெண்டர் ரேஷன் கடை இருக்குது.
எதை எதை மாதிரியான இது யாருக்குமே தெரியாது. ஒரு கண்துடைப்பான
முப்பதாம் தேதி
இல்லை இல்லை எல்லாருக்கும்
ஒரு ஸ்லிப்.
ஆமாம், எயித்து கார்டு வந்துருக்கு.
அந்த அவங்க அட்டன் பண்ணாங்களா இல்லையா?
அட்டன் பாதி பேர் பண்ணலையே.
சார், மொதல் முகாமில் வந்து சுத்தமாக அட்டன் பண்ணோம். ஆமாம், மூணு மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
முதல் முகாம் யாருக்குமே அரி இது பண்ணல.
ஏன்னா
மூணு மணிக்கு டோக்கன் கொடுத்துருந்தாங்களா?
அது ரெண்டாவது முகாம். ஆமாம் சார், ரெண்டாவது முகாம்.
டோக்கன் கொடுத்து அதெல்லாம் விட்டுருங்க.
ஆ சார், இன்னும் ஒரு முகாம் எங்களுக்கு
இன்னும் ஒரு ஒரு
ஒரு முகாம் போதும்.
கொஞ்சம் திருப்தியான முறையில் வெள்ளிக்கிழமை இல்லாதனால இல்லாதனால ஒரு நாள்.
பணியாளர்கள் அதிகமாக வெள்ளிக்கிழமை இல்லாத நாட்கள்
ஆமாம்
கலெக்டர் சார்ட்ட பேச இன்னும் ஒரு ஒரு தடவை போடணும். வெள்ளிக்கிழமை இல்லாத ஒரு நாள் சனிக்கிழமை போட்டால் நல்லா இருக்கும்.
சனி ஞாயிறு இல்லாமல் தான் நடக்கும்.
ஆமாம், சனிக்கிழமை.
ஆ சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லாமல்
ஞாயிற்றுக்கிழமை, அதாவது அஃபீஷியல் ஆஃபீஸ் ஆஃபீஸ் லீவு சனிக்கிழமை இருந்தாலும் சனிக்கிழமை வேண்டாம், ஏதோ ஒரு
ஆமாம் ஆமாம், அவங்க வே- வேலை நாட்கள் எந்த நாளும் போடலாம் சார்.
முப்பது ஒன்று சார்.
ஆமாம் சார், அந்த ஏன்னா வந்து பதினோரு மணிக்கு
நாளில் போடலாம். திங்கக்கிழமை வந்து அங்கே உங்களுக்கு பெட்டிஷன் அப்புறம் செவ்வாய்க்கிழமை இங்கே இருக்குது, புதன்கிழமை வியாழக்கிழமை,
சரி, ஆமாம், வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த மாதிரி ஒரு
இருபத்தி ஓராம் தேதி யாரையாவது போட சொல்லுங்க.
பெருமாள் புரத்தில் சனிக்கிழமை
சார் நாற்பத்தி
ஆ
பெருமாள் புரத்தில் சனிக்கிழமை
ஐம்பத்தஞ்சாவது வார்டுக்கே நாலு கொடுத்துருக்காங்க.
ஏழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்பது, ஐம்பது.
போட்டு அதே மாதிரி சனிக்கிழமை
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இல்லை, டெண்டர் வருதுங்க.
அதுக்கப்புறம்
ஐம்பது இந்த அந்த நாளையும் ஒரே நாள் போட முடியுமா?
ஒன்று ரெண்டு
நாலும் வந்து அதுக்கப்புறம் நாற்பத்தாறு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு.
காலு ரொம்ப எத்தனையோ டெண்டர் விட்ருக்கு, யாருமே எடுக்க வரல.
வேறு ஏசி
இந்த ரெண்டு இது
ஆமாம், மக்தும் சார். இது நாங்கள் சங்கம் வச்சோம். நம்ம நம்ம இது பாளையங்கால்வாய் சம்மந்தப்பட்டு நம்ம சங்கம் வச்சு உங்கள்கிட்ட வேறு நிறைய நம்ம
ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க.
நிறைய
ஃபாலோ பண்ணிடுறேன். நீங்கள் இந்த இவர் வரும்போது வந்தீங்க, சரி.
ஆ சார்.
மாநகராட்சி திருநெல்வேலி மாநகராட்சிக்கு ஒரு மனு கொடுக்க வந்தோம். எதற்காக என்றால், அன்னைக்கு மேலப்பாளையத்தில் இருமுறை மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு முகாம் நடத்தப்பட்டது. அதில் ஒரு முகாம் மக்களுக்கு தெரியப்படுத்தாமே அந்த முகாம் அதிகமாக சேராமலே ஒரு முகாம் முடிவடைந்தது. மற்றொரு முகாமில் மக்களை போய் சேர்ந்த பிறகு அந்த முகாமில் அதிக அதிகமான மக்கள் வந்து குவிந்தார்கள். அதனால் சரியான அந்த பணிகள் செய்யவில்லை. இரண்டுமே வெள்ளிக்கிழமையில் நடைபெற்றது. இந்த வெள்ளிக்கிழமை என்பது மேலப்பாளையத்தில் சிறுபான்மையினர் அதிகமாக வசி வசிக்கக்கூடிய மேலப்பாளையத்தில் வெள்ளிக்கிழமை ப பள்ளிக்கு செல்லக்கூடியதால் அந்த நா கால தாமதம் ஆகி ஆகிறது. இதையும் இதையும் நாங்கள் வந்து மேயரிடம் வலியுறுத்தி சொன்னோம். மீண்டும் எங்களுக்கு இதே போன்று ஒரு முகாம் நடத்த வேண்டும் என்று மேயரிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இது எதற்காக என்றால், மற்ற வார்டுகளை போன்று ஒரு வார்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வா வாக்காளர்கள் கொண்ட வார்டு கிடையாது மேலப்பாளையம். ஒரு வார்டில் மட்டும் பதினோராயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதனால் நான்கு வாக்க நான்கு வார்டில் மொத்தமாக நடைபெறும் பொழுது நாற்பதாயிரம் வாக்காளர்கள் வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறது. இதனால் மீண்டும் ஒரு நாள் எங்களுக்காக மேலப்பாளையத்தில் நடத்தி தருமாறு கே கேட்டுக்கொண்டோம். அதற்கு இடையில் அவரும் கலெக்டரிடம் பேசி நாங்கள் கண்டிப்பாக முறையில் நடத்தி கொடுப்போம் என்று எங்களுக்கு வாக்கு வாக்குறுதி கொடுத்தார்.